ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. வாக்கிங் வந்துட்டு இன்றைக்கி முக்கியமான விஷயத்தை வச்சு பேச போகிறோம். எனக்கு பேசுகிறதுக்கு வந்து டைம் இல்லாதனால இப்படி வாக்கிங் போகும்போது அப்படியே பேசிடலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோ பறவைகள் சத்தம் பாருங்கள். இது என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ யூடியூப்பில் எல்லாம் ஒரு ட்ரெண்டு மாதிரி போய்கிட்டு இருக்கு. இதான் கடைசி வீடியோ, நான் வீடியோ போட மாட்டேன், எனக்கு அப்படி சொன்னேன் இப்படி சொன்னேன். இதை பார்த்தீங்கன்னா எல்லோரும் இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ஃபேஷன் மாதிரி போயிடுச்சு. இப்போ பாருங்கள், எல்லோரும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படி போட்டால் வந்து ஆயிரம் ஆயிரம் பேர் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க. எக்கா வீடியோ போட்டுருங்க, அம்மா வீடியோ போட்டுருங்க, நிறுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் கெஞ்சுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிடுறாங்க நல்லா வந்து. அது மட்டும் இல்லாமல் நிறைய லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா யூடியூபுக்கு வராங்க. எதனால் லேடிஸ் வராங்க அப்படின்னு பார்ப்போம். ஆனால் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைசா இல்லை. ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு கஷ்டம். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம். பணம் இருந்தால் அது இல்லை, இது இருந்தால் இது, ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது ஒவ்வொருத்தருக்கும். ஒருத்தருக்கு படிப்பு இல்லை, ஒருத்தருக்கு அது இல்லை, ஒருத்தருக்கு பணம் இல்லை, ஒருத்தர் ஹஸ்பண்டு கொடுமைப்படுத்துகிறாரு, அது இதுன்ட்டு எல்லாத்தையும் போட்டு பேசி எது பேசினாலும் யூடியூப்பில் இப்போ லேடிஸோட இதாக ராஜ்யம் தான் சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் அது ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. அதனால் போடும்போது என்ன ஆகும், எல்லோரும் பார்க்குறாங்க, நல்ல பணம் வரும். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் எங்கே பார்த்தாலும் ஒரு புதுசு புதுசாக ஹவுஸ் ஒய்ஃப் வர்றாங்க. அதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இதுதான் காரணம். நிறைய வருதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நல்ல பணம். மனசில் உள்ளதை யார்கிட்டயாவது சொல்லணும், சொல்லறதுக்கு சில பேர் பேச ஆள் கிடையாது, சொல்லறதுக்கு ஆள் கிடையாது. அப்படிங்கும்போது யூடியூப் ஆரம்பித்து அதை சொன்னால் போதும், மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். பார்த்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரி மனசு ரிலாக்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சொல்லும்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசு புதுசாக இப்போ கடந்த ஒரு நாலு மாதமாக பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஆண்களோட பெண்கள் தான் அதிக அளவு ஆதிக்கம் செலுத்துகிறாங்க யூடியூப்பில் சொல்லலாம். ஏன்னா வீட்டில் புருஷன் இருக்கும்போது சொல்லுவாங்க, நீ அஞ்சு பைசா சம்பாதிக்கல, தெண்டை சோறு அப்படி இப்படி. என் வீட்டுக்காரெல்லாம் என்னை ஏசிருக்காரு நிறைய சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. மனசில் உள்ளதை சொல்லி ஒரு சேனல் ஆரம்பித்தோம்னா நமக்கு பைசாவுக்கு பைசாவும் கிடைக்கும், நம்ம கஷ்டங்களும் போகும். நிறைய பேர் லட்சக்கணக்கில் கூட சம்பாதிக்கிறாங்க சொல்லலாம்.
இன்றைக்கி என்னமோ நிறைய நாய்கள் இருக்குது, குரைக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. என்னன்னு தெரியல, பறவைகளை காணோம். ஒரு நாய் குரைச்சா போதும், உடனே எல்லா நாய்க்கும் என்ன ஏது என்ன விஷயம் ஒன்றும் கேட்கறதில்ல. திரும்ப அவ்வளோ கூட்டம் இல்லை, அஞ்சே முக்கால் ஆகி அவ்வளோ கூட்டம் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பெண்களாக தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம். இப்போ கணவனோட அதிகமாக கூட இப்போ சம்பாதிக்கிறாங்க சொல்லலாம். இப்போ வந்து சாதாரண வெளில முப்பதாயிரம் சம்பாதிக்கிறவங்களும் இருக்கலாம் ஒரு கடைகளில். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கொடுக்குறாங்கன்னா, இப்போ யூடியூப்பில் மாதம் இருபத்தஞ்சாயிரரூவா சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு பிரப ஒரு பிரபல சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரபல சேனலுக்கு கண்டிப்பாக ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா வரும். இன்னும் ரெண்டு மாதம் முன்னாடி வந்து எனக்கு வந்து வந்துச்சு. இப்போ வியூஸ் இல்லை. இப்போவே எனக்கே எட்டாயிரம் ஒம்பதாயிரம் வருதுன்னா கண்டிப்பாக வரும். பிரபல சேனலுக்கு இருபத்தஞ்சாயிரரூவா கண்டிப்பாக வரும். அதனால் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணணும், ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் செலவுலாம் பண்ணி நம்ம பைசா வரும் வராது அதெல்லாம் எதிர்பார்க்க வேஸ்ட்டு. நம்ம ஓய்வு நேரத்தில் வீடியோ போடணும், அவ்வளோதான். வீடியோ போட்டேன்னா அதுக்கு எவ்வளோ காசு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். தாராளமாக இருபத்தஞ்சாயிரரூவா கிடைக்கும். பைசாவே இல்லாமல் பணம் வாங்குறது தான் நமக்கு லாபம். நம்மளே பைசா செலவழிச்சு இருக்கிற ஏஜுக்கான அது அது வேறு ஏஜ், நீ பைசா செலவழிச்சா பைசா வரல அப்படின்ட்டு டென்ஷன் தான் ஆகும். அதனால் கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் எல்லோரும் இப்போ பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஏகப்பட்ட ஹவுஸ் ஓனர். ஒவ்வொருத்தர் ஒருத்தருக்கு சொன்னாலும் சரியில்லை, ஒருத்தருக்கு இது சரியில்லை, பாவம் அவங்க மன வருத்தத்தெலாம் யார்கிட்ட போய் வந்து சொல்லுவாங்க அப்படிங்கும்போது சேனல் ஆரம்பித்து சொல்லும்போது அவங்க மனசு முதல்ல ரிலாக்ஸ் ஆகும். பைசா அப்புறம் தான் அவங்களுடைய மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகும். பேசுகிறதுக்கு ஆள் கிடையாது. என் வீட்டுக்காரெல்லாம் காலையில் எட்டு மணிக்கு போனால் நைட்டு எட்டு மணிக்கு தான் வர்றாரு. இப்போ நான் வந்து ஃபுல் டே என்ன பண்ணுவேன், டிவி பார்க்குறேன். சேனல் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? அப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுக்கடை சேனல் இருக்கிறதுனால வசதியாக போச்சு. இப்போ இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ணுறது? காலையிலேருந்து ராத்திரி வரையும் டிவி தான் பார்த்துக்கிட்டு, எவ்வளோ நேரம் தான் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அதனால் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு யூடியூப் வந்து நல்லா இருக்குது. அதனால் நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க எக்கச்சக்கம். இப்போ வந்து பார்த்தோம்னா லைட்டு இல்லை, இப்போ நவராத்திரிக்காக ஃபுல் லைட் போட்டிருக்காங்க நவராத்திரி அப்படின்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடியோ பார்த்தா தெரியும் இருட்டாக இருக்கும். இப்போ நவராத்திரி வந்து ஆரம்பிக்க போகிறாங்க, அந்த லைட்லாம் போட்டிருக்காங்க. எப்போவுமே என்ன நிறைய லைட் போட்டிருக்காங்க. இங்கே வந்து கொண்டாடுவாங்க, இந்த வருஷம் கொண்டாடுவாங்கன்னு தெரியல. பறவை சத்தம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு சேனல் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா ரெண்டாவது சேனல்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாவது சேனல் நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போதே ரெண்டு சேனல் சேர்ந்து தான் வந்து ஆரம்பித்தேன். ரெண்டு சேனல் ஆரம்பித்தேன். அது வந்து ஒரு சேனல் நல்லா வந்துச்சு, இன்னொரு சேனல் போச்சு. அதுக்கப்புறம் வந்து மானிட்டைசேஷன் இந்த சேனலுக்கு கிடச்சிது ஆறு மாதம் முன்னாடி. நான் வந்து ரெண்டு சேனல் ஒரே வீடியோ திரும்ப திரும்ப அந்த அப்லோட் பண்ணிட்டேன். அது வந்து ஒரு பெரிய தப்பு, பண்ணக்கூடாது.
எனக்கு வந்து ஐம்பத்தஞ்சு டாலர் கிடச்சிது. ரெண்டு மூணு மாதத்தில் ஐம்பத்தஞ்சு டாலர் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓன் வீடியோ போட்டுட்டு நீங்கள் வந்து பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து பிரச்சனை வந்து கிடையாது. நான் ஓன் வீடியோவே போடலை.
इतना मुश्किल हो रहा था ना इस साइज में आगे कि लोगों के दोपहर दोबारा से रीस्टार्ट करना सब कुछ। पचपन साल की उम्र, पचपन साल की उम्र रीस्टार्ट।
தொடர்ந்து வந்து நம்ம வந்து என்றைக்கும் கேர்லெஸ்ஸாக இருந்தால் அப்படி தான் தெரியும், தெரிஞ்சு போடுமேன்னு போட்டேன். அப்போ நிறைய ஓன் வீடியோ நீங்கள் போடணும். மானிடைசேஷன் ஆகணும் அப்படின்னு சொன்னேன். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஃபுல்லாக ஓன் வீடியோ போட்டேன். மானிடைசேஷன் எனேபிள் பண்ணிட்டாங்க. இப்போ அதே நான் வந்து ஒன்லி வியூஸ் மட்டும் போடாதால என்னாச்சு, கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே அதே வச்சுக்கிட்டு நான் ஓன் போட முடியாது, கஷ்டம். இப்போ பண்ணுறவங்க இப்போ நிறைய வந்து செக் பண்ணுவாங்க. அப்போ நான் என்ன பண்ணணும், இப்போ அழிச்சு தான் ஆகணும். இப்போ பத்தாயிரத்துக்கு மேலே வீடியோ வந்துச்சு, ஃபுல்லாக அழித்தேன். எல்லா வீடியோவும் அழிச்சிட்டு அழிச்சதுனால என்னாச்சு, எனக்கு வாட்சிங் ஃபுல்லாக போயிடுச்சு. மொத்தமாக அழிச்சிட்டேன். அதுதான் செஞ்சது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம என்றைக்குமே அழிக்கணும், அப்படி அழிக்கக்கூடாது. போட்டதால் என்னாச்சு அப்படின்னா கேன்சல் பண்ணாலும் இப்போ திருப்பி வாங்குறதுக்கு இப்போ அறநூறு தான் வந்திருக்கு. இன்னும் மூவாயிரத்தி நானூறு வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் தான் நான் மானிட்டேஷன் வாங்க முடியும். இப்போ தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் எவ்வளோ நாள் ஆகுது தெரியல, மூணு மாதம் ஆகுதோ. இப்போ வந்து இது வேறு நிறைய வேணும்னு சொல்லிட்டு சீரியல் ப்ரொமோலாம் வந்து போட்டேன். அதனால் என்னாச்சு, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வேறு மூணு மாதம் கொடுத்துட்டாங்க. மூணு மாதம் உங்களுக்கு கிடையாது, மானிட்டேஷன் கிடையாது. டிசம்பருக்கு மேலே தான் போகணும். அதுக்குள்ளே எப்படி வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் எடுக்கலாம், இல்லைன்னா லேட்டாகும். ரிலாக்ஸாக உட்காந்தாச்சு கொஞ்சம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனால் பெண்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருமே வந்து வராங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை. யூடியூப் வந்து நல்லா வந்து நமக்கு வந்து காட்டுது. அதனால் எல்லாருமே சேனல் வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வியூஸ் வரலையே அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக வரும். போட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா தொடர்ந்து வந்து கண்டிப்பாக வந்து வரும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பேர் பார்ப்பாங்க, அப்புறம் பத்து பேர் பார்ப்பாங்க, அப்புறம் ஐம்பது பேர் பார்ப்பாங்க. கண்டிப்பாக வரும். முயற்சி என்றைக்குமே கைவிடாதுங்க. இதான் சா இதுன்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பொய்யான ஒரு தம்ப்நெயில்லாம் வந்து போட்டு போடுறாங்க. அப்புறம் வந்து நல்லா இருந்தது கூட சண்டை வருது, அது வருது, இது வருது, எதையாவது பொய் சொல்லியே வந்து நிறைய வந்து இதுதான் சாக்குன்னு பணம் சம்பாதிக்கிறாங்க. அப்படிலாம் என்றைக்குமே நம்ம சம்பாதிக்க வேண்டாம். நியாயமான முறையில் வந்து சம்பாதிச்சாலே வந்து போதும்.
நிறைய பேர் வந்து அப்படியே வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது. எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்தோமா வீடியோ போட்டோமா போய்கிட்டே இருக்கணும். யாருக்கும் சப்போர்ட் பண்ணாமல் நம்ம மட்டும் வீடியோ போட்டு போய்கிட்டே இருக்கணும். அதுதான். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. பாருங்க, வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடலாமா கூடாதா அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உறவுக்காரங்க சரி, அடுத்தவங்க சரி, எல்லாருக்குமே அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். காலம் அப்படி இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். அப்போ அவங்க வந்து அம்மா அப்பா யார் எது சொன்னாலும் ஏதாவது சொல்லுவாங்க. அதனால் குழந்தைகள் விருப்பத்துக்கு நம்ம போகிறது ஏதாவது தப்பாக இருந்தால் மட்டும் சொல்லலாம், இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு கொஞ்சம் வந்து திருத்தி அந்த குழந்தைகளுக்கு வந்து சொல்லலாம். அதை கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்து குழந்தைகள் வந்து ஏற்றுக்கணும், நம்ம சொல்கிறத வந்து ஏற்றுக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கலைன்னா கோவப்பட்டுருவாங்க. அதனால் பார்த்து தான் நம்ம குழந்தைகளுக்கு எல்லாமே வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கும். இப்படி இருமா அப்படி இருன்னு சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால் யார் விஷயத்தையும் முன்னாலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விஷயம் அப்படின்னாலும் அந்த காலத்தில் அம்மா அப்பா எல்லாமே எதுவுமே வந்து செய்ய முடியாது. அந்த பறவை என்ன அழகாக கத்துது.
ரெண்டு மைனா இருக்குது. எவ்வளோ பறவைகள், ரெண்டு மைனா உட்காந்துருக்கு. ரெண்டு மைனா உட்காந்து.